பரிசுத்த தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஒழுக்கம் மற்றும் பாடுகளின் விளைவு கீழ்ப்படிதல் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். எபிரேயர் 5வது அதிகாரம் 8-9 வசனத்தில் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கூட பாடுகளின் மூலம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது என்றும் இதன் மூலம் அவர் பூரணமாக்கப்பட்டார் என்றும் வாசிக்கிறோம். இதனால் அவர் தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பின் ஊற்று மூலராகிறார். மேலும் 12ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று ஆசிரியர் எழுதுகிறார். நாம் கிறிஸ்துவின் சீஷராக மாறுவதற்கு நம்மை சிட்சிப்பதற்காக கர்த்தர் நம்மை தம் பிள்ளைகளாக நடத்துகிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. பின்னர் அவர் 7வது வசனத்தில், அதே அதிகாரத்தின் 7வது வசனத்தில் தவிர்க்க முடியாத ஒரு கேள்வியை கேட்கிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? நாம் தேவனால் சிட்சிக்கப்படவில்லை என்றால் அவர் நம்மை முறைகேடான அல்லது வேசியின் பிள்ளைகளாக நடத்துகிறார் என்று அர்த்தம். இங்கு காணப்படும் தொடர்பு என்ன? உபாகமம் 13ஆம் அதிகாரத்திற்கு சென்று பார்ப்போம். உங்களுக்காக முதல் 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறிப்பாய் சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும் அந்த தீர்க்கதரிசியாகிலும் அந்த சொப்பனக்காரராகிலும் சொல்லுகிறவைகளை கேளாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும் படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். இரண்டு எஜமானுக்கு நாம் ஊழியம் செய்ய முடியாது என்று இயேசு சொல்லவில்லையா? நாம் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லது உலக பொருளை சேவிக்க முடியும். ஒரு சிட்சிக்கப்படுகிற தேவ பிள்ளை இயேசு கிறிஸ்துவை மட்டுமே சேவிப்பர். கடவுள் என்று அழைக்கப்படும் வேறு எதையும் சேவிக்க மாட்டார்கள். எனவே எபிரேயர் 12வது அதிகாரம் 10-11வது வசனங்கள், அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றியபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும் என்று கூறுகிறது. இன்று இதை சற்று சிந்திப்போம். நாளை மறுபடியும் சந்திக்கலாம். ஆமேன்.